வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் ticket 2 Finale Round நடக்குது. இந்த ticket 2 Finale ரவுண்டில் நம்ம சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே செம்மவே மாசான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்பவே எக்ஸ்ட்ராடனரியாக பாடின போட்டியாளர்கள் டைரக்ட் ஃபைனலிஸ்டாக அறிவிக்கப்படுறாங்க. இந்த சூப்பர் சிங்கர் ஷோவில் ரொம்பவே திறமையானவராக இருக்க Suriya அவர்கள் ticket 2 Finale ரவுண்டில் ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அங்கே இருக்க நடுவர்கள் எல்லாருமே செம்மையா அசத்தி டைரக்ட் ஃபைனலிஸ்டாக இருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஷோல நடக்கிற ticket 2 Finale ரவுண்ட்ல ரொம்பவே அசத்தலா பாடுற போட்டியாளர்கள் டைரக்டா ஃபைனலுக்கு போறாங்க. இந்த ஷோல இப்ப டாப் 5ல இருக்க நம்ம kappis, ரித்திக், Suriya, சின்மயி மற்றும் அனிஷா அவர்கள் ரொம்பவே அசத்தலான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காங்க. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் ஷோவை பொறுத்த வரைக்கும் இதுல சூப்பர் சோஃபான்னு ஒன்று வச்சிருக்காங்க. இதுல எந்த குழந்தைகள் ரொம்பவே சூப்பரா பாடுறாங்களோ அவங்கள அங்க உட்கார வச்சுட்டு அவங்கள டைரக்ட் ஃபைனலிஸ்டா அறிவிச்சிருவாங்க. இந்த சூப்பர் சிங்கர் ஷோலயே ரொம்பவும் பிரபலமா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க போட்டியாளர் யாருன்னு பார்த்தா அது நம்ம கப்பீஸ்ன்ற Gaana Poovaiyar. அவர் இந்த வார ஷோல ரொம்பவே கலக்கலான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. அது போலவே இந்த ஷோல ரொம்பவே திறமையான ஒரு போட்டியாளர் யாருன்னு பார்த்தா அது Suriya அவர்கள். இந்த வாரம் நம்ம Suriya அவர்கள் AR Rahman இசையில வந்த சாரிகாமான்ற பாடலை எடுத்து தாறுமாறா ஒரு ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. இந்த ticket 2 Finale ரவுண்ட்ல நம்ம Suriya அவர்கள் இந்த பாடலை பாடும்போது அங்க இருந்த ஆடியன்ஸ் மற்றும் நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட் ஆயிட்டாங்க. இந்த பாடலை நம்ம Suriya அவர்கள் பாடி முடிச்ச உடனே அங்க இருந்த ஜட்ஜஸ் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. குறிப்பா சித்ராமா அவர்கள் பேசும்போது நீ செம்ம ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதன் பிறகு பேசிய Shankar mahadevan அவர்கள் இதுதான் உண்மையான ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ், இந்த ஷோவை நீ வேற லெவலுக்கு கொண்டு போயிட்ட, இதுதான் உண்மையான Suriya அப்படின்னு சொல்லி அவரை ரொம்பவே பாராட்டி இருந்தாரு. கடைசியா இந்த பாடல் முடியும் போது நம்ம SPB charan மற்றும் Shankar mahadevan அவர்கள் Suriya அவர்களை கொண்டு வந்து சூப்பர் சோஃபால உட்கார வச்சு அவர் ஒரு டைரக்ட் ஃபைனலிஸ்ட்ன்றதை உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இந்த சூப்பர் சிங்கர் ஷோவை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே திறமையானவராக இருக்க நம்ம Suriya அவர்களை பத்தியும் மேலும் அவர் இந்த ticket 2 Finale ரவுண்ட்ல செம்ம அசத்தலான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து டைரக்ட் ஃபைனலிஸ்ட் ஆனதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.